Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி, அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷருடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த விருச்சகத்துடைய குணம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதின்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க அந்த விருச்சக ராசி என்பர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்தளவுல குணம் இருக்கானா பழகி பாருங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும் விருச்சகத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பெயர்ச்சி கண்டிப்பா விருச்சக ராசிக்காரங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. மிகப்பெரிய பயனுள்ள தகவல் பார்த்துங்க. நல்ல ஒரு சரியான நேரம். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இந்த ஐம்பது நாள் தான் உங்க வாழ்க்கையில பாத்துங்க. இந்த ஐம்பது நாளை நீங்க எப்போதுமே யூஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டா அக்டோபர் பதினெட்டு டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை என்னன்னா ஐம்பது நாளுக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன சாதிக்கணுமோ சாதிச்சுக்கணும். நிறைய பேருக்கு பாருங்க, உங்க ஜாதகத்துல குருவுடைய புத்தி வருதா? குரு தசை மேக்சிமம் வராது. குருவுடைய புத்தி வருதா? குரு தசை ஒரு சில பேருக்கு வரும், ஒரு சில பேருக்கு வராது. வந்தா சின்ன குழந்தையில வந்துட்டு போயிடும். குரு புத்தி வருதா? குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறார், உங்க லக்ன அடிப்படையில அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு மட்டும் பலனை வச்சு பாருங்க, வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். ஏன்னா உங்களுக்கு எத்தனை வீடு குரு? வருமானத்தை பொருளாதாரத்தை காட்டக்கூடிய கிரகமே குரு தாங்க. எப்படி வருமானத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணா குரு நல்லா இருக்கணும். அடுத்து பாருங்க, ஐந்தாம் வீட்டு பஞ்சமாதிபதியாக குரு வர்றார். உங்களுடைய ஆசை, தொழில், உத்தியோகம், வருமானம் எல்லாமே, நிறைய கற்பனை எல்லாமே இந்த குரு தான். அப்ப ஜாதகம் எப்போதுமே விருச்சக ராசிக்கு பொறுத்தவரை குரு நல்லவர். வருமானத்தையும் மனசுல உள்ள ஆசைகளையுமே காதல் எண்ணத்தையும் அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலையும் நிறைய நல்ல விஷயம் நம்ம ஏதாச்சும் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்க முடியல, அந்த கற்பனையை வெளியில காட்டக்கூடிய ஒரே கிரகம் குரு தான். இப்ப ஜாதகம் எப்படி இருக்கணும்? குரு சரியாந்திர ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவர் இப்ப எங்க இருக்காரு? இது கூட எங்க இருந்தார்? எட்டாம் இடத்துல இருந்தார். கண்டிப்பா யார் ஜாதகத்துல குரு சரியில்லை, நான் எல்லாத்துக்கும் சொல்லல, குருவும் சனியும் யாருக்கு சரியில்லையோ கண்டிப்பா வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இன்கம் சேமிப்பு அறவே இல்லை. எதிர்பாராத ஒரு வருமான பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, தொழில் உத்தியோகத்துல சரியில்லை, வருமானத்தை பொருளாதார கஷ்டப்பட்டேன், சரியா இல்லை. அதே மாதிரி குழந்தை சார்ந்த விஷயம் தாமதமாகுது, பூர்வீக சொத்துல ஒரு வழக்கு இருக்கு, வம்பு இருக்கு, நிறைய பிரச்சனையை பார்த்தேன், இட பிரச்சனை இருக்கு, எனக்கு பூமி சார்ந்த பிரச்சனை இருக்கு, சகோதர சகோதர ஒரு மன வருத்தம் இருக்கு, படிப்பு கல்வியில் ஒரு மந்த மனத்தன்மை இருக்கு, திடீர் ஒரு கண்டத்தை பார்த்துட்டேன். இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். என் தொழில் உத்தியோகமே சரியா இல்லைங்க. விருச்சிக ராசி கேட்டு பாருங்க, ஜனவரில இருந்து சுத்துற அவுட் அவங்க ஜனவரி மாசம் வந்து கஷ்டப்படுறாங்க. கஷ்டம், தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பாக்குறாங்க. இப்ப ஏன் உங்களுக்கு நிறைய விஷயம் நல்லது வருது தெரியுமா? ஒரே விஷயம் தான், என் மனசை போட்டு நம்ம உழப்பிக்க வேணாம். எட்டாம் இடத்துல குருனால இவ்வளவு விஷயம் கெட்டது நடந்துச்சு. இப்ப ஏன் நல்லது நடக்குன்னா, அவர் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு வந்துட்டார். அப்ப எல்லாமே பாக்கியமா தான் நடக்கும். எப்படி நீங்க கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க, இனிமே எல்லாமே யோகம் தான் உங்க லைஃப்ல. விருச்சகத்தை பொறுத்தவரை எல்லாமே யோகமாக அமையுது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்துங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே வெற்றி தான். இனிமே தோல்வியே கிடையாது. லைஃப்ல ஜெயிக்கணும்னு கண்டிப்பா அது வந்துச்சா இனிமே வெற்றி பக்கம் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். இந்த குரு சா குரு பகவானை அது சா அதிசார உச்சமான பயிற்சி பார்த்துக்குங்க. முதல் பலனே பொருளாதார வருமானத்துல பயங்கரமா உச்சகட்டமா உங்களை கொண்டு போயிடும். சேமிப்பு வருமானம் கண்டிப்பா இப்ப பாருங்க, நான் சொன்ன அந்த ஐம்பது நாளுக்குள்ள பாருங்க, உங்களுக்கு சொத்துல பிரச்சனை இருக்குது. எப்படிப்பட்ட சொத்தா இருந்தாலும் சரி, எனக்கு இடத்துல பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, இப்ப மூவ் பண்ணீங்கன்னா அந்த ஐம்பது நாள்ல மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க பக்கம் சக்சஸ் ஆயிரும். யாரெல்லாம் இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்ல இடம் பூமி வாங்கணும் அப்படின்னா இந்த மா இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்குள்ள அந்த ஐம்பது நாளுக்குள்ள வாங்கிருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, சொத்து சார்ந்த விஷயம், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே நீங்க வாங்கிதான் ஆகணும். ஏன்னா குரு பகவான் கால புருஷனுக்கு அது ஒன்பதாம் இடத்துல, அதுவும் பாக்கியத்துல ஏறிட்டாருன்னா அவருடைய பார்வை ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து மூணாம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா நேரா அஞ்சாம் இடத்தை அவர் பாக்குறாருங்க. சரியாந்திர யோகம். எதிர்பார்க்காத உங்க ராசியை பார்த்து மூணாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால அவர் சிறப்பு பார்வை கொடுக்கறனால மிகப்பெரிய யோகம் வருது. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். சரி, சூப்பர் வேலை கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது ராஜா, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்துல செவ்வாய் உங்க ராசிக்கு வந்துருவாரு, இந்த குரு பகவான் பாப்பாரு. கண்டிப்பா மிகப்பெரிய வேலை உத்தியோகத்துல வேலை கிடைக்காதவங்க நிரந்தரமான நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை, ஒரு ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு வரணும்.
ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் செம்மையான வேலை, வெளிநாட்டுல வேலை பார்த்தா சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தா சரி, இல்ல அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதினாலும் சரி, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எந்த அரசாங்கம் வேலை எழுதி பாருங்க, ஒன்னும் அப்பாவுடைய வேலை வரணும், இல்ல உங்களுக்கு அரசாங்கம் அரசு மூலம் வேலை கண்டிப்பா தனியார் நிறுவனத்துல ஒரு ப்ரொமோஷனை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். விருச்சிக ராசி நம்ம கெட்டதே சொல்லக்கூடாது. ஏன்னா உங்க ராசியை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களுடைய கண்காம்பி எல்லாம் குரு தான். அப்ப நகை பணம் சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பாருங்க ஒற்றுமை, திருமணத்துல உள்ள தடை இருக்காது பாருங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண தடை விருச்சிக ராசியை பொறுத்தவரை இப்ப இல்லை. திருமண பிரேக்கு, காதல்ல பிரேக்கு எல்லாம் இருக்காது. இப்ப பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க, அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை குருவுடைய நட்சத்திரத்தை வந்து பாக்குறனால, குரு உங்க ராசியை பாக்குறதுனால இங்க திருமண தடை இல்லை. சொத்து சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து தொழில் பண்ணி பாருங்க, சரியான யோகம் வரும். இப்ப இது எடுத்து பாருங்க, லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும், எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கற நல்லா இருக்கும். நகை வச்சிருக்க நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இயங்க போது பாருங்க. கெமிக்கல் ஃபீல்டு பக்கவா இருக்கும். ஆசிரியர் வேலை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பா. நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த விருச்சிக ராசியை சூப்பரா பாக்குறாங்க பாருங்க. எந்த ஒரு தடையுமே கிடையாது. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. அதாவது இந்த அனுசத்துல பிறந்தவங்க மெயினா அந்த விசா ஃபர்ஸ்ட் விசாகனத்துல தான் வரும். சாரி, விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், நல்ல ஒரு நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு திறமையான குணம். ஆனா இப்போ ஒரு சுப செலவோ சுபகாரியமோ சூப்பரா இருக்கும் பாருங்க விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம், நல்ல காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கா அமையுது விசாகத்துல பிறந்தவங்களுக்குங்க. குழந்தை பாக்கியமோ, குடும்பத்துல சுபகாரியமோ, சுப செலவோ, வண்டியோ, வாகனமோ, வீடோ, பூமியோ எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அனுசனத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளியில் இருக்க முடியாது. இப்ப எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, அனுசத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றியை நீங்க பார்க்க போறீங்க. எப்படி அனுசத்துல பிறந்தவங்க ஒரு சுபகாரியமோ, சுப செலவோ, வேலை மாற்றமோ, தொழில் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ, நல்ல விஷயமோ, நல்ல காரியமோ தேடி வருது. எதிர்பார்க்காத அளவுக்கு அனுசத்துல பிறந்தவங்க பயங்கரமா வெற்றி வருது. இதை யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அனுசனத்துல பிறந்தவங்க எல்லாமே அற்புதமா வாழ போறீங்க, அற்புதமா ஒரு காலகட்டத்தை பார்க்க போறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமாக ஒரு கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருதுங்க. இப்ப இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான். யாரு இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும்.
நீங்க எந்த காரியம் இருந்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அரசியல், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வரும். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பெயர்ச்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.